Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பிடி கொழுக்கட்டை. நம்ம வந்து கொழுக்கட்டையிலேயே வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். இது வந்து நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம வந்து டப்புன்னு செஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த பிடி கொழுக்கட்டை வந்து ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளே தான். நம்ம டக்குன்னு குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நான் பச்சரிசி மாவு தான். நார்மலாக இந்த கடையில் விற்கிற அந்த இடியாப்ப மாவு அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பச்சரிசி மாவு வீட்லேயே கூட நம்ம ஊற வச்சு காய வச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். ஜெலிச்சு கூட வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம தேங்காய் நான் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். இது ஒரு நல்லா வந்து ஒரு முக்கால் கப்புக்கு. ஏலக்காய் நான் இடித்து வச்சுருக்கேன். இப்போ கருப்பெள்ளு வேணும்னா கருப்பெள்ளு போட்டுங்க, இல்லை நான் வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். கருப்பெள்ளு வேணும்னா கூட போட்டுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து பாகு வெல்லம் இருந்தாலும் சரி, எந்த வெல்லம் இருந்தாலும் சரி, நல்லா இடிச்சிட்டு நான் முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பேன் வச்சுருக்கேன். நம்ம நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் சூடாகட்டும். நான் அரிசி மாவு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து மிதமான சூட்லேயே தான், ரொம்ப ஸ்பீடெல்லாம் வச்சிடாதீங்க. மிதமான சூட்லேயே லைட்டாக சூடானா வறுபட்டால் போதும். கலர்லாம் மாறக்கூடாது. நல்லா கொஞ்சம் அந்த சூட்லேயே நல்லா நாலா பக்கமாக கலரு கலரி விடுங்க. இதை வந்து நம்ம மாவு வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடான பிறகு இந்த பதத்தில் நான் எப்படி எந்த பதத்தில் எடுக்கணும்னு நான் வந்து காமிக்கிறேன். நம்ம வதக்கிட்டே இருந்தால் கூட நம்ம கலர கலர வந்து அந்த மாவோட ஸ்மெல்லு வரும், உங்களுக்கே அது தெரியும். நம்ம இது வந்து நம்ம மாவு கொஞ்சம் நல்லா கலரிட்டு இப்படி பண்ணாலே போதும். கொஞ்சம் நல்லா வந்து ஒரு மாதிரி திரி திரியாக வரும். அந்த திரி திரியாக வரும்போது அதோட மாவோட தன்மை அந்த வந்து நல்லாவே வந்து வரப்பட்டிருக்குன்ட்டு நம்மளுக்கே தெரியும். இந்த கலர் மாறாமல் நம்ம அதை எடுத்துடலாம். எனக்கு அந்த பதம் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் வந்து இது வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். நான் மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் ஆற வைக்கிறேன். இது நல்லா சில்லுன்னு ஆறணும். பேன் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் சூடாகட்டும். நான் எள்ளு வந்து கொஞ்சம் லேசாக வறுத்துக்கலாம். எள்ளு வந்து லேசாக வறுத்தா போதும். ரொம்ப வந்து கலர் மாறுற மாதிரிலாம் வச்சக்கூடாது. நம்ம லேசாக வறுத்தாலே போதும். எள்ளு உண்மையிலேயே வந்து கொழுக்கட்டைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு வறுத்துக்கோங்க.
போதும், இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நான் வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். நான் எள்ளு வந்து இது ஆறட்டும். இதே பேனில் நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நான் நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனுன்றது ஒன்றரை ஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. நான் அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதையே கொஞ்சம் நல்லா வறுபட்டுக்குங்க. நல்லா ஃபுல்லாக வந்து கலர் மாறாமல் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலர் கலர் எடுத்துக்கோங்க. நாலா பக்கம் கலரணும். இந்த நெய்லேயே கலர்னால் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த தேங்காய் ஃப்ளேவரும் அந்த நெய் வாசனையும் உண்மையிலேயே வந்து அந்த வாசனையும் நல்லா இருக்கும்போது அந்த கொழுக்கட்டை எவ்வளோ வேறு லெவலில் இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறாமல் நல்லா வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இது வேறு பவுலில் மாற்றிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் சூடாகட்டும். நான் வெல்லம் வந்து முக்கால் கப் எடுத்திருக்கேன். முக்கால் கப் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இதுக்கு தண்ணி வந்து ஒன்றரை கப்பு ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம பாகெல்லாம் வரணும்னு கிடையாது. வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். நல்லா கொஞ்சம் கலர் கலர் விடுங்க. ரொம்ப தண்ணிலாம் ஊற்றிட வேணாம். நான் எந்த மெஷர்மெண்ட்டில் சொல்கிறேன்னோ அந்த மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் அதில் ஊற்றினீங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சோடனே இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு மண்ணு கிண்ணு தூசு கீசு எதுனா வந்து வெல்லத்தில் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லது. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேன் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். பேன் சூடாயிடுச்சு. நம்ம இது வெல்லம் தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம்னா அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இது நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிடணும். கட்டி வராமல் கலரிக்கணும். நம்ம ஊற்றின மாவுக்கும் தண்ணிக்கும் எல்லாமே சரியாக வந்து நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது கூட நம்ம வந்து கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இது கூட நான் ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கிறேன். நல்லா கலரிடுங்க. இது கூட நான் வறுத்து வச்ச தேங்காய் தேங்காய் போட்டுக்கிறேன். எள்ளு, ஏலக்காய் தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலரிடணும்.
இந்த அளவுக்கு வந்ததுனால நான் வந்து கீழே இறக்கி வச்சுட்டு நான் கலர்றேன். உங்களால் வந்து கேஸில் மேலேயே கலர்னாலும் ஓகே கலரிக்கோங்க. ஆனால் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வச்சு கலர்னா நல்லா நாலா பக்கம் கலர முடியும். இது ஆனால் சூடு ஆறணும். சூடு ஆறின பிறகு நம்ம ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இது சூடு ஆறட்டும். நம்ம சூடு ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு பொறுத்தா போதும். நம்மளுக்கு சூடு வந்து ரொம்பலாம் சூடு இருந்துச்சுன்னா நம்ம கையில் பிடிக்க முடியாது. நம்ம எண்ணெய்னா இல்லைன்னா நெய்யினா ஏதாச்சும் தொட்டுட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ்லனாலும் இல்லை, ரொம்ப பெருசாலாம் இருந்தோன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் போதும். நம்ம ஒரு பிளேட்டில் எல்லா மாவுலேயும் இதே மாதிரி நம்ம சும்மா லேசாக ஒரு உருண்டை பண்ணி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இட்லி குண்டா பாத்திரத்தில் நம்ம வேக வச்சுக்கணும். ஸோ அதனால் நல்லா வந்து தண்ணி கொதித்த பிறகு நம்ம வந்து இட்லி தட்டில் நெய்யினா இல்லைன்னா எண்ணெய்னா வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து நம்ம லைட்டாக ஆக மொத்தம் நம்ம வந்து இதுவில் மாவில் வந்து நம்ம பாதி வெந்துட்டுருக்கோம். இது வந்து சும்மா நம்ம ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இல்லை ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து நம்ம வெந்துடும். அந்த மாதிரி இருந்தால் போதும் நம்மளுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வந்து வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சூடு ஆறின பிறகே எடுக்கலாம். இல்லை சூடோட கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஒன்றும் ஆகாது. நான் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வேறு பவுலில் மாற்றிட்டேன் நான். இது நல்லாவே வந்து சாஃப்டாகவே இருக்குது. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி நல்லாவே வந்திருக்கு. இந்த அளவுக்கு உன் உண்மையிலேயே வந்து குழந்தைங்களோட இன்னும் வயசானவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்கள்.